ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விலை மலிவாக கிடைக்கக்குள்ளே வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகுங்க. தக்காளியை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவுன தக்காளியை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணுங்க. இதை மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா தக்காளியுமே நம்ம தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை இந்த சென்டரில் இருக்குது பாருங்கள், இந்த பார்ட்டை மட்டும் எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்து எடுங்க இதை. இதை மாதிரி நான் கையில் வச்சுக்கிட்டு செய்கிறேன்னு நீங்களும் செஞ்சு கையெல்லாம் காயப்படுத்திக்காதீங்க. இந்த சென்டரில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ விலை மலிவாக தாங்க கிடைக்கிது தக்காளி. அப்போ நம்ம நிறையா வாங்கி இதை மாதிரி செஞ்சு சேல் பண்ணலாம். இதுக்கு அவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்குங்க. தக்காளி ஊறுகாய், தொக்கு எது வேணாலும் சொல்லலாங்க. ஆல் இன் ஆல், அதாவது டிஃபன்லேருந்து சாப்பாடு வரைக்கும் இது சூப்பரான ஒரு சைட் டிஷ். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, தயிர் சாதம் இப்படி எல்லாத்தோடையும் இதை மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதை எல்லாத்தையுமே இப்போ அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலியில் எந்த அளவுக்கு கடுகு போடுறீங்களோ அதில் பாதி அளவு வெந்தயம் போடணும். நான் இப்போ இந்த சின்னோண்டு குழிக்கரண்டியில் நாலு கரண்டி கடுகு போட்டிருக்கேங்க. அதில் ரெண்டு கரண்டி வெந்தயம் போட்டு நல்லா செவக்க, கரிஞ்சிடாமல் செவக்க வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். ஏன் இந்த அளவுக்கு தேவைப்படுமானா இல்லைங்க, இது வந்து நம்மக்கிட்ட இப்போ தக்காளி ஊறுகாய் நிறைய கேட்டிருக்காங்க, ஆர்டர்ஸ் நமக்கு நிறைய வந்திருக்கு. அதனால தான் இதை பல்காக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக தாங்க நான் வறுத்து மொத்தமாக பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு நூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய், ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். அதில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க எல்லா தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்து தக்காளியை வதக்கிடணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது சீக்கிரம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மூடி போட்டு வேக வைக்காதீங்க. அப்போ வந்து வேர்த்து தண்ணியெல்லாம் அதில் தான் வடியும். அப்படி வடியக்குள்ளே தண்ணி சேர்ந்தால் சீக்கிரமாக கெட்டு போகும். ஏன்னா நம்ம இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை. இதுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடுங்க. இதை இதே மாதிரி ஃபுல்லாக வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டாலும் செய்யலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக செய்யலான்னா இதை அப்படியே ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தயத்தை அரைச்சி பவுட்ரு பண்ணிடலாம். இதை பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ராக அடிச்சிட்டு வந்துட்டேங்க.
இப்போ நம்ம தக்காளி நல்லா வெந்துட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிடணும். ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்கவே கூடாதுங்க. இதை இந்த அளவுக்கு ஆறிட்டு வெந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஆறி இப்படி இருக்குங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல்லும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் வச்சு பயன்படுத்த போகிறீங்கிறத பொறுத்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, பூண்டை தலையும் வாலையும் மட்டும் கிள்ளிட்டு நச்சு வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு இதில் நம்ம மிளகாய்த்தூளை இப்பயே சேர்த்துடணுங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்க்கலனாலும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளி விழுதை இதோட சேர்த்துருவோம். ரெண்டு ஜார் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை ரெண்டுத்தையுமே இதில் சேர்த்துருவோம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை மிக்சியெல்லாம் கழுவி ஊற்றணும் அப்படின்லாம் ஊற்றிடாதீங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு வந்தால் தான் ஊறுகாய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெளிநாடு ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் அவசரம் அவசரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடுகு வெந்தயம், அந்த பொடியை சேர்த்துட்றேன். அதோடு சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூடுதல் சுவை கொடுக்குங்க நமக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு க்ளீனான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஆறு மாதம் கூட ஆனாலும் கெட்டே போகாதுங்க. எண்ணெய் மிதக்க இருக்கணும், அதுதான் இதில் முக்கியம். நல்லெண்ணெய் சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் நல்லெண்ணெய் தாங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. புளி சேர்த்துருக்கோம். இதுதான் இது வி கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ். அந்த நல்லெண்ணெயும் புளியும் தாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் அடைச்சி நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ தக்காளியோட விலை கம்மியாக தான் விற்கிது. அந்த மாதிரி சீசனில் இதை மாதிரி வாங்கி நம்ம போட்டு சேல் பண்ணலாம். நம்மளும் வீட்டு யூஸுக்கும் வச்சுக்கலாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோடு சேர்த்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரியோடையும் சப் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டு. ஒரு தடவை இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை நீங்கள் நம்பி சேல்ஸும் பண்ணலாங்க. நிறையா ஆர்டர்ஸ் வரும். ஏன்னா இந்த டேஸ்ட்டு பிடிச்சவங்க இதை விடவே மாட்டாங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். இறால் தொக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. பிசையக்குள்ளேயே பாருங்கள், வாயில் எச்சி ஊறுதுங்க எனக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
தைரியமாக செய்யுங்க. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிஸ்னஸை எடுத்து செய்யலாங்க. எல்லாருக்கும் எல்லா பிஸ்னஸும் செட் ஆகாது. அதனால தான் நான் பேக்கிங்லேருந்து சமையல், ஊறுகாய் இப்படி எல்லாமே செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் எது சூட் ஆகுதோ, எது உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செஞ்சு நீங்களும் பணம் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.